Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அறிவியல் தமிழ். அறிவியல் தமிழில் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற லெசனை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம். அறிவியல் தமிழ் பற்றின மூன்று பாடங்கள் அதில் பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. PGTRB UGTRB எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஆட் ஆகிக்குங்க. அது வந்து உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கேள்விகளாக இருக்கட்டும், அதில் கேளுங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்வி வளர்ச்சி. கல்வி என்ற சொல் பழமையானது. அது வந்து கல்வி வளர்ச்சி. கல்வி என்ற சொல் பழமையானது. இன்று வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மரியாதைக்குரிய பொருளாக மதிக்கப்பட்டு வருவது இந்த கல்வி. இந்த கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற லெசனில் வந்து கல்வியினுடைய வளர்ச்சி நிலை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம்னா அந்த காலத்தில், அந்த வேளாண்மை நாகரிக காலத்தில் கல்வி ஒரு அணிகலனாகவும் ஒரு அலங்கார பொருளாகவும் தான் இருந்துச்சு. சமுதாயத்திற்கு ஒரு தேவையாகவோ பொருளாதார தேவையாகவோ இருக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் விவசாயம், ஒருத்தர் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய பரம்பரையினருக்கு தந்தை மகன் வழியாக அப்படியே வந்துட்டே இருந்திருக்கு. அந்த இடத்துல கல்வி அப்படிங்கிறது ஒரு அடிப்படையாக தேவையாக அந்த இடத்துல எடுத்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது 16ஆம் நூற்றாண்டில் கூட அதன் அந்த ஒருத்தருக்கு கல்வி தெரியல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் குறையாக கருதலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி நிலைக்கு அப்புறம் பார்க்குற பொழுது தான் உண்மை இல்லை பல் கேள்வி ஓங்கலான் அப்படின்னு கம்பன் சொல்கிறாரு. கல்வியினுடைய ஒரு தன்மையை ஒரு நாட்டுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் அந்த சொல்ல சொல்லியிருக்கிறாரு. இது வேணால் ஒரு கேள்வியாக வரலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கல்விக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது நாலேஜ், சில சமயங்களில் விஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி அறிவு, மெய்யறிவு அப்படிங்கிற சொற்களையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா அந்த தொழில் நாகரிகம் பெரும்பான்மையாக தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அமைந்த பொருளாதாரத்தை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு வேளாண்மை காலத்தில் இருந்து ஒரு படிப்பு, கல்வி அறிவு, ஒரு தொழில், ஒரு அறிவியல் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மேலே ஓங்கி வருது அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அந்த காலத்தில் கல்வி மட்டும் போதும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அடுத்தது படிப்பு தேவை, அடுத்தது அதுக்கப்புறம் பயிற்சி தேவை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ படிப்பு மட்டும் தேவையில்லை, பயிற்சியும் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பயிற்சியே போதுமானதாக இருந்த நிலையும் மாறி முக்கியமாக படிப்பும் முக்கியம், பயிற்சியும் தேவை, எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் ரெண்டுமே தேவைப்பட்டன அப்படின்னு சொல்லி அதனுடைய வளர்ச்சி நிலை அடுத்த நிலைக்கு வருது அப்படின்னு கொண்டு போகிறாங்க. அடுத்தது கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது மொழி, இலக்கியம், இலக்கணம், சமயம், தத்துவம் இந்த பொருள்களின் அடிப்படையில், கல்வி பொருள்களின் அடிப்படையில் கல்வி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலைமை மாறி எப்படி வளர்ந்ததுன்னு பார்த்துக்கிட்டோம்னா அறிவியல், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை, பொருளாதாரம் என பல துறைகளிலும் கல்வியில் வந்து இடம்பெற்று வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த காலத்தில் படிக்கிறாங்க, கம்பராமாயணத்தை படிக்கிறாங்க, காளிதாசனை படிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு கவிதை ஒரு இன்பத்திற்காக பயன்படுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சு. ஆனால் அதே கட்டடக்கலை படிக்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாக இன்பத்துக்காக படிக்கிறதில்ல, அதன் பயன் கருதியே படிக்கிறாங்க. தொழில் யுகத்தின் கல்வியின் பரிமாணம் வளர்ந்து வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கலைக்காக இருந்தது மாறி ஒரு தொழில் உற்பத்திக்காக, தொழில் பயனுக்காக வளர்ச்சி பெறதை தான் சொல்கிறாங்க. அந்த இலக்கணத்திலிருந்து ஒரு அறிவியல் சம்பந்தமான பாடங்களை சொல்ல வர்றாங்க. அடுத்தது பொருளாதார வளர்ச்சி முயற்சிகளில் பரவலாக மக்கள் ஈடுபடுவது தேவையானதால் பலர் கற்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிற்று. எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கல்வியோடு மட்டும் இல்லாமல் அதனுடைய வளர்ச்சியில் தரம் மட்டுமே, தரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிச்சிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவன் என்ன படிச்சிருக்கான், என்ன தரத்தில் இருக்குது, அப்புறம் அளவு, அதனுடைய குவான்டிட்டி என்ன அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. அதனுடைய தொடர்பு என்ன அப்படிங்கிறதும் மேம்பட்டு வந்துச்சு, அதை பார்க்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே என்னது? கல்வியினுடைய பரிமாணம். ஒரு கல்வி எப்படியெல்லாம் இருந்து எப்படியெல்லாம் வளர்ந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதான் கல்வி வளர்ச்சி. அடுத்தது ஒரு தொழில்நுட்பங்களில் ஒருத்தங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 5 ஆண்டுகளில் பழையனாகி பயனற்றதாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேஜர் அப்படிங்கிற ஒரு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதன் அடிப்படையில் அந்த பட்டன் ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் அதுலேயே கலர் ஃபோன் வந்தது. அப்புறம் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்தது, டேப் இருக்குது. ஸோ அதனுடைய வளர்ச்சி நிலை அப்படிங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று மேம்பட்டுக்கிட்டே வந்தது. இல்லை நான் பேஜர்லேயே தான் நிற்பேன், இல்லை பட்டன் ஃபோனில் தான் இருப்பேன் அப்படின்னா அது ஒத்து வராது. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கண்டுபிடிப்பு வந்துச்சு அப்படின்னா அது 5 ஆண்டுகளிலே பழமையானதாயிருது. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளும் திறனை மேம்படுத்திக்கணும், அந்த அறிவை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபோனை வச்சு சொன்னேன். ஒரு புதுப்பித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 6 வயதில் தொடங்கிய பள்ளி படிப்போ கல்லூரி படிப்போ முடிந்தவுடன் முடியும் என்ற நிலை இப்பொழுது என்னாச்சு, மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒரு MA பட்டம் பெற்றிருக்காங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு எம்ஏ, சைக்காலஜியில் ஒரு எம்ஏ, அப்புறம் மேஜரில் ஒரு எம்ஏ அந்த மாதிரி படிச்சிருப்பாங்க. நிறைய பேர் நிறைய பிஹெச்டி கூட பண்ணியிருக்காங்க. என்னடா இத்தனை பிஹெச்டி பண்ணிவிட்டு ஒரு வேலை கூட இல்லையேன்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பிஹெச்டி பண்ணிவிட்டு அதுக்கு வேலை இல்லையே அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு அம்மா எப்போ ஒரு நியூஸில் பார்த்தேன், எத்தனையோ ஒரு 80 வயசுக்கு மேலே ஒரு அம்மா வந்து பிஹெச்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட பார்த்தேன். ஸோ வயது ஒரு படிப்பு அப்படிங்கிறது கல்விக்கு வகுப்பறையின் வரம்பும் மறைந்து விட்டது, வயதின் வரம்பும் மறைந்து விட்டது. அந்த நிலைமையில கல்வியினுடைய வளர்ச்சி வந்து மேம்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே அந்த கல்வியினுடைய தன்மையை சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த முக்கியமானது, பண்டைய நாட்களில் செல்வம் படைத்த நாடுதான் கல்வி பெற முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அது முற்றிலும் மாறி இன்று கல்வி பெற்ற நாடுதான் செல்வம் பெற்ற நாடாக இருக்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை 20ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஒரு மகத்தான மாறுதல். இதை என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு அறிவு புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என் வள்ளுவர் முதல்லையே சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்கிறாங்க. அறிவுடையார் எல்லாம் உடையார், அது வந்து விஸ்வரூபமாக இப்போ எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, அறிவியலும் தொழில்நுட்பமும் இன்று ஒரு வளர்ச்சி கருவி. பொருளாதார சமுதாய வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் பயன்படும் ஒன்றாக இந்த அறிவியல் தொழில்நுட்பம் பரிணாமம் பெற்று வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் தொழில்நுட்பத்தை வளர்ச்சிக்கு பயன்படுத்தும் தகுதியை ஒரு சமுதாயத்திற்கு தருவதே கல்விதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் எழுத்தறிவு பெறாத சமயத்தினால் இக்கருவியின் பயனை பெற இயலாது. அந்த காலத்தில் பார்க்குற போது ஒரு பொருளாதார வளர்ச்சியின் பங்கு ஒரு எழுத படிக்க தெரிந்தவர்கள் எப்படின்னு சொல்லி பார்க்குற போது 100க்கு 90 பேர் எழுத படிக்க தெரிந்த எழுத படித்து தெரிந்தவர்களாக இருந்திருக்காங்க. 100க்கு 90 பேர். குறைந்தது 100க்கு 50 பேராவது படித்தவர்களை கொண்ட சமுதாயம் தான் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியினும் சக்தி வாய்ந்த கருவியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது எல்லாருமே படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறிடுச்சு. இதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, கல்வி யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோருமே அனைவரும் கற்றல் என்ற தத்துவம் தேவையான ஒன்றாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 100க்கு 100 பேர் கல்வி பெற வேண்டும் என்பது ஒரு சமுதாய தேவையாகவோ அல்லது பொருளாதார தேவையாகவோ எண்ணப்பட்டதும் இல்லை, ஏற்கப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 20ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் பார்க்கும் பொழுது கல்வி அறிவின் வளர்ச்சி பிரமிக்கத்தக்கதாக இன்னும் வளர்ந்து வந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
ஒரு அறிவியல் படைப்பினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது நத்தை போல வேகத்தில் நகர்ந்து வந்தது. ஆனால் இப்போ வந்து ஆனால் இப்போ அப்படி இல்லை, சிறந்த வளர்ச்சியை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 18ஆம் நூற்றாண்டுக்கு பின் வந்த அறிவியல் துறைகளில் உருவான கண்டுபிடிப்புகளும் அவற்றின் அடிப்படையில் தொழில் யுகத்தில் பொறியியல், வேளாண்மை, மருத்துவம் போன்ற துறைகளில் ஏற்பட்ட வளர்ச்சிகளும் ஆற அமர அவ்வப்பொழுது எங்காவது ஒன்று என்று மெதுவாக வந்து கொண்டிருந்தன. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நத்தை போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 18ஆம் நூற்றாண்டுக்கு பின் ஒரு சில அளவுக்கு கொஞ்சம் அதை விட கொஞ்சம் முன்னேறி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குற பொழுது இந்த அறிவியல் தொழில்நுட்ப உலகில் அறிவு வளர்ச்சியின் முதல் கட்டம், இதை வந்து ஒரு 3 கட்டமாக பார்ப்பாங்க. ஒன்று இயற்றுதல், அடுத்தது புனைதல், அடுத்தது பரப்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இயற்றுதல் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடித்தல். இப்போ ஒரு என்னது ஒரு மின்சாரம், ஒரு கரண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கரண்ட்டை பயன்படுத்தி இன்னொரு பொருளை உருவாக்குறதா எனது புனைதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அப்போ ஒரு கரண்ட்டை வச்சு ஒரு பல்பை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, பல்ப் எரியறது, ஃபேன் ஓடுறது, கம்ப்யூட்டர் ஓடுறது இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா இதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துதல், அதுதான் என்னது பரவுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் 3 கட்டமாக சொல்கிறாங்க. இதில் வந்து கேள்விகள் கேட்கலாம். இப்போது அறிவியல் தொழில்நுட்ப உலகில் அறிவு வளர்ச்சியின் எத்தனை கட்டங்களாக பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 3 கட்டங்களாக பிரிக்கிறாங்க. அப்போ முதல் கட்டம் என்ன, இரண்டாவது கட்டம் என்ன, மூன்றாவது கட்டம் என்ன? ஒரு படைப்பை உருவாக்குவது என்ன கட்டம்? இயற்றுதல் கட்டம். அதை பயன்படுத்தி இன்னொரு பொருளை உருவாக்குதல் என்னது? புனைதல். அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துதல், பரப்புதல் அப்படிங்கிறது அந்த பரப்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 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 பகுதிகளிலிருந்து கேள்விகள் கேட்கலாம். அப்படியே அதுக்கு அடுத்த பார்த்துக்கிட்டோம்னா அந்த இது சொல்லுவாங்க, அந்த சீனா, இந்தியா போன்ற கீழை நாடுகளில் எத்தனையோ இயற்றுதல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலை நாடுகளில் நடைபெற்றதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே என்னது இந்த சீனா, இந்தியா போன்ற கீழை நாடுகளில் பல பொருட்கள் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம்னா சீனாவை வச்சு சொல்கிறாங்க. அங்கே வெடி மருந்து வந்து மேலை நாடுகளை விட 4 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. காகிதம் செய்யும் தொழில்நுட்பம் அந்த மக்களுக்கு மேலை நாட்டினரை விட 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த எழுதும் மையை சீனர் வந்து 6வது நூற்றாண்டிலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அச்சடிக்கும் முறையின் ஆரம்பம் சீனாவில் மேலை நாடுகளை விட 6 நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே நிகழ்ந்தது. ஸோ அந்த மேலை நாடுகளை விட இந்த சீனா, இந்தியா போன்ற கீழை நாடுகளில் பல அறிவியல் நுட்பங்கள், பல பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதை என்ன பண்ண முடியல, அவங்கனால பரப்ப முடியல.
அதை தான் இந்த பகுதியில் சொல்கிறாங்க. அது கீழே நாடுகள் அது என்னாச்சு, தேங்கி இருந்துச்சு. மேலை நாடுகள் அதனால் அவங்க என்ன ஆயிட்டாங்க, அதை வெளிப்படுத்தினாங்க, பரப்புனாங்க. அதனால் அவங்க முன் சென்றாங்க அப்படிங்கிறத இந்த பகுதியில் சொல்கிறாங்க. அதில் இந்த இங்கிலாந்து, ஐரோப்பா அதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது 19ஆம் நூற்றாண்டில் ஒரு கண்டுபிடிப்பிற்கும் அதை சமுதாய நலனுக்கும் கொண்டு வர்றதுக்கும் இடைப்பட்ட காலம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு 40 அல்லது 50 ஆண்டுகள் இருக்கலாம் அப்படின்னாங்க. அதே இரண்டாவது உலகப் போருக்கு பின்னாடி 10 அல்லது 15 ஆண்டுகள் அந்த காலம் குறைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வளர்ச்சி நிலையில் பார்க்குற பொழுது 2 அல்லது 3 ஆண்டுகள் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு ஃபோன் வருது அப்படின்னா அதே விளம்பரப்படுத்துகிறாங்க. நியூ மாடலில் வந்திருக்கு, இப்படி கேமரா வச்சுருக்குது, இத்தனை மெமரி ஸ்டோரேஜெல்லாம் வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த மாதமே அடுத்த இதுலேயே வந்துடுது. ஸோ இந்த 2-3 ஆண்டுகள் கூட இப்போ அப்படி இல்லை. ஒரு கார் தயாரிக்கிறாங்க அப்படின்னா இந்த வருஷம் வெளியீடு, ஸோ இத்தனை மாற்றங்கள் செஞ்சு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாதம் 2 மாதங்கள்லேயே அந்த புதிய கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்துக்கு வெளிவருது. அந்த அளவுக்கு இந்த அறிவியல் முன்னேற்றம் வெளிவருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன். அடுத்தது இந்த சோதனை சாலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரிசர்ச் ஸ்டேஷன் சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் வளரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பகுதியில் வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. தலை சிறந்த ஆய்வாளரான ஃபரடே வந்து ஒரு மின் சக்தியை முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறார். இது வந்து ஒரு இயற்றுதல் கட்டம். அந்த மின் சக்தியை கண்டுபிடிக்கிறாரு. எப்போ கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா 1831. அதன் அடிப்படையில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் கருவியை வந்து சீமன்ஸ் கண்டுபிடிக்கிறார். அது எப்போ கண்டுபிடிக்கிறாரு? 1856. இது இயற்றுதல் கட்டத்தை தாண்டி அந்த புனைதல் அதை வச்சு இது உருவாக்குறது. இதுக்கு அடுத்து என்ன கொண்டு வராங்க அப்படின்னா 1879 மின் விளக்கை கண்டுபிடிக்கிறாரு எடிசன். ஸோ இதனுடைய வளர்ச்சி நிலை. ஆனால் இதுக்கும் இடைப்பட்ட காலம் அப்படின்னு பார்க்குற போது 23 ஆண்டுகள் இடைப்பட்ட காலமாக இருக்குது. அடுத்து இன்னொன்று கண்டுபிடிக்கிறாங்க. அணுவை பிளக்க முடியும், அதன் ஆற்றலை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத 1939 நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது 1945 ஹிரோஷிமாவில் அணுகுண்டு வெடித்தது. அதெல்லாம் அப்படியே வளர்ச்சி அதனுடைய நிலை அப்படியே சொல்கிறாங்க. 1958, 1960 இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கும் உருவாக்குறதும் அதை பயன்படுத்துறதும் காலகட்டங்கள் குறைஞ்சு வரதை சொல்கிறாங்க. அப்படியே அதுக்கப்புறமே பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த தாளிகைகளை பற்றி சொல்லுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஏதாவது ஒரு உலகத்தில் நிகழ்கிறது, பக்கத்தில் நிகழ்கிறது, இல்லை பக்கத்து மாநிலங்களில் நிகழ்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதை நம்ம எதில் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இப்போதைக்கு டிவியில் தெரிஞ்சுக்கிறோம் அல்லது நியூஸ் பேப்பரில் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த அறிவியல் தாளிகைகள் அதுக்கு ஒரு பயன்படும் வகையில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா முக்கியமாக 3 பிரிவுகள் சொல்கிறாங்க, 3 கூறுபாடுகள் சொல்கிறாங்க. அதில் பார்த்துக்கிட்டோம்னா கல்வி அறிவு அசாதாரண வேகத்தில் வளர்ச்சி அடைகிறது. அறிவியல் தொழில்நுட்பத்துறைகளில் இன்றைய வேகத்தில் கல்வி அறிவின் இரட்டிப்பு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய வளர்ச்சி நிலை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, முதல்ல 10 வருஷம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து அதை விட குறைஞ்சிருச்சு. ஸோ அதனுடைய வளர்ச்சி காலம் எப்படிப்பட்டது, இரட்டிப்பு காலமாக இருக்குது. அதிகமாக போனால் 10 ஆண்டுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு கூறுபாடு, ஓர் இனம் உலகின் எந்த பகுதியிலும் நடைபெறும் கல்வியறிவு வளர்ச்சியை உடனுக்குடன் காணவும் அதை தனது மொழியில் இடம்பெறச் செய்து அதை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளவும் முயல வேண்டும் அப்படின்னு இரண்டாவது கூறுபாடாக சொல்கிறாங்க. கல்வி இன்று ஒரு பொருளாதார தேவை. கல்வி எல்லா செல்வங்களையும் வளங்களையும் தரவல்லது. கல்வியே ஒரு செல்வம், அது ஒரு வளம். ஸோ கடைசியில் வந்து திருவள்ளுவர் கூறிய திருக்குறளோட முடிக்கிறாங்க இந்த பாடத்தை. இருவேறு உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு அப்படின்னு அறிவியலினுடைய வளர்ச்சி, கல்வியினுடைய வளர்ச்சியை உணர்த்தக்கூடிய வகையில் திருக்குறளோட முடிக்கிறாங்க. இப்போது ஃபஸ்ட்லேருந்து என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன குட்டி ரிவிஷன் ஆட்டம் பார்த்தோம்னா, ஸோ கல்வியினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்குற போது வேளாண்மை காலத்தில் அதை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. ஸோ பணம் உள்ளவன் விவசாயம் செய்தான் வாழ்ந்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அடுத்தது அந்த 16ஆம் நூற்றாண்டு வரைக்குமே கல்வியை வந்து ஒரு அடிப்படை தேவையாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் கம்பர் சொன்ன கூற்றை பார்த்தோம். அடுத்தது நாலேஜ், விஸ்டம் அப்படிங்கிற கல்வி அறிவு, மெய்யறிவு இந்த சொற்களை எல்லாம் பார்த்தோம். தொழில் நாகரிகம் பெரும்பான்மையாக நுட்பத்தை வளர்ந்தது. அந்த எஜுகேஷன், இந்த கல்வி மட்டும் இல்லை, அதுக்கு பயிற்சியும் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்தோம். கலை கலைக்காக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் தொழில் யுகத்துக்கும் கல்விக்கும் அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரியும் அந்த பாடங்களும் மாறுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம், அந்த பொருளாதார வளர்ச்சி முயற்சிகளில் பரவலாக மக்கள் ஈடுபடுவது தேவையானதால் பலர் கற்க வேண்டிய சூழ்நிலை. ஸோ மேம்பாட்டுக்காக படித்தா தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே சமயத்தில் அதில் என்னென்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா தரம், அளவு, தொடர்பு இதெல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிறது பார்த்தோம்.
அடுத்தது அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற வகையில் தம்மை புதுப்பித்து கொண்டே இருக்கணும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சொல்ல வர்றாங்க. ஸோ புதுப்பித்து கொண்டே இருக்கணும் ஒவ்வொருத்தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்வி வகுப்பறையின் வரம்பும் மறைந்து விட்டது, வயதின் வரம்பும் மறைந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 20ஆம் நூற்றாண்டில் ஒரு அறிவு புரட்சி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 100க்கு 90 பேர் இருந்த நிலை மாறி அனைவருக்கும் கல்வி வேணும், 100க்கு 100 பேர் பெறணும் அப்படிங்கிறத பார்த்தோம். 18ஆம் நூற்றாண்டுக்கு பின் வந்த அறிவியல் துறைகளில் உருவான கண்டுபிடிப்புகளும் அவற்றின் அடிப்படையில் தொழில் யுகத்தில் என்னென்ன அந்த இலக்கணம் இலக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் மாறி இந்த பொறியியல் அறிவியல் தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். முக்கியமாக இதில் ஒரு 3 கட்டங்கள் சொன்னாங்க: இயற்றுதல், புனைதல், பரப்புதல். அதன் மூலமாக அடிப்படையில் என்னென்ன கருவிகள் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம். அந்தந்த சீனா இந்திய மேலை நாடுகளுக்கும் கீழே நாடுகளுக்கும் உள்ள நிலைமையை என்னென்னு பார்த்தோம். அது அந்த மின்சாரம் கண்டுபிடிச்சது எந்த வருஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. கல்வி அறிவை பொறுத்தவரை 3 கூறுபாடுகள் என்னென்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத 3 கூறுபாடுகள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.